கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏல் ஓர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்க்கானாம் மார்க்க சீரிஷம் என்று சொல்வார்கள். மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கீதையிலே கிருஷ்ணர் உபதேசமாக சொல்லப்படுகிறது. எல்லா மாதங்களும் நமக்கு உரியதுதான். வாரங்கள் ஏழு ஆனாய் போற்றி என்று அப்பர் பெருமான் சொல்லுவார். அதே போன்று இறைவன் எல்லா நாட்களிலும் எல்லா நிமிடங்களிலும் இறைவன் இருந்து எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆனால் நாம் சிறப்பம்சமாக மார்கழி மாதத்தை போற்றுகின்றோம். இந்த மார்கழி மாதத்தில்தான் பல மதங்களினுடைய விழாக்கள் வருகிறது. நம்முடைய சைவ சமயத்தில் இரண்டு மாத விழாக்கள் நடைபெறுகிறது. ஒன்று ஐப்பசி மாதம், மற்றொன்று மார்கழி மாதம். ஐப்பசி மாதம் காவிரி கரை ஒட்டி இருக்கின்ற தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் இந்த மார்கழி மாதம் திருவிழா பல்வேறுபட்ட ஊர்களில், மாவட்டங்களில், மாநிலங்களில், வெளிநாடுகளில் இதை பேணி கடைபிடிக்கிறார்கள். ஆகினால் உலகெங்கும் இந்த விழாவை கொண்டாடுகின்ற சிறப்பு அமைந்திருக்கிறது. இதிலே கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், கோழில் கூ கோழி கூவுகிறது. அது மூணு மூன்றரை மணி அளவிலே அந்த கோழியானது கூவுகிறது. குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் என் செங்கெங்கும். குருகு என்பது மற்ற பறவைகள், இவைகளெல்லாம் ஏ எழில் இயம்ப ஏழில் இயம்ப என்று நாம் பிரித்து பார்க்க வேண்டும். அப்படி ஏழில் என்றதில் ஏழு என்று நாம் நாம் கொள்ள வேண்டும். அந்த கோழி சிலம்பையும் பிற பறவைகளினுடைய ஒலியையும் இல்லங்களில் ஏழு இசை உடைய இசைக்கருவிகள் ஒலிக்க எவ்விடத்தும் சங்குகள்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. விடிய ஏன்னா எல்லா கோயில்களும் மணி அடிப்பார்கள், ஒரு பக்கம் சங்கு ஊதுவார்கள், ஒரு பக்கம் திருச்சின்னம் ஊதுவார்கள், ஒரு பக்கம் Thirumurai பாடுவார்கள், இப்படியெல்லாம் இருக்கிறது. ஏழு இசை உடைய இசைக்கருவிகள் எல்லாம் ஒலிக்கின்றன, எவ்விடத்தும் சங்குகள் எல்லாம் ஒலிக்கின்றன. ஏழு என்றதனுடைய முன்னர் இசையையும் பின்னர் அவற்றை வெளிப்படும் கருவியையும் உணர்த்திமையால் இருமடியாக பெயராக இலக்கணத்திலே இதை பற்றி சொல்லுவார்கள். ஆகவே அந்த நிகழ்வுகள் எல்லாம் வரிசையாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, பரஞ்சோதி பரங்கருணை என்று சொன்னார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி என்று ராமலிங்க அடிகளார் சொல்லுவார்கள். அதே போன்றுதான் பரஞ்சோதி என்பது பரத்தையே ஜோதி வடிவத்திலே காண்பது, பரங்கருணை என்பது அம்மையினுடைய வடிவமாக இருக்கின்ற பரம். பறை என்றாலே அம்மை என்றுதான் பொருள். பராவணமாவது நீரு. அதனால் சக்தியை நாம் வந்து திருநீராக, திருநீற்றினை சக்தியாக வழிபாடு செய்கின்றோம். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம். சாமிக்கு எத்தனை உயர்வான தன்மைகள் இருக்கிறதோ அந்த தன்மையிலே நாம் இறைவனை போற்றுகின்றோம். கேட்டிலேயோ உன்னுடைய காதிலே விழவில்லையா? வாழி ஈதென்ன உறக்கமோ, உன்னுடைய உறக்கத்திற்கு ரொம்ப நன்றி பாராட்ட வேண்டும் போல இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு சிறப்பு மிக்க தூக்கமாக வருகிறதா? உறக்கமோ வாய் திறவா, ஏதேனும் பதில் சொல்லு. நாங்கள் இத்தனை பேர் நின்று கொண்டு கேட்கிறோம், நீ வாயை மூடிக்கொண்டு தூங்கிக் கொண்டே இருக்கிறாய், என்ன பொருள் என்று அவர்கள் கடிவதாகவே அமைந்திருக்கிறது. உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. நாம் உன்னுடைய அன்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நான் திருமாலினுடைய அன்பை போன்றவன் என்று சொல்ல. ஏனென்றால் திருமால் இறைவன் மீது மிக அன்புடையவன். அதனால்தான் ஒரு பூ ஆயிரம் தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்கின்ற போது ஒரு தாமரை மலர் குறைந்து விட்டது என்பதற்காக தன்னுடைய கண்ணையே தாமரை மலராக இட்டவன் திருமால். அதனால்தான் அந்த ஆழிச்சக்கரம் அவனுக்கு பரிசாக இறைவன் கொடுத்திருக்கிறார். அப்படி ஆழியான் அன்புடைமையாமாறும் திருமாலினுடைய அன்பு இவ்வாறு உயர்ந்ததாக இருக்கிறது போன்று உன்னுடைய அன்பும் அப்படி பாராட்ட முடியுமா?
என்று ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் ஊழி காலத்திலே முதல்வனாக இருக்கின்ற இறைவன் நின்ற ஒருவனை ஒருவன் மட்டும் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. மற்ற எல்லா ஜீவ சந்துக்களும் எல்லா தேவர்களும் அழிந்து ஒடுங்குகின்ற காலத்திலே இறைவன் மட்டுமே தனித்து நிற்கின்றான். ஆகினால் ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை, ஏழை என்பது இங்கே அம்மையை குறிக்கும், அம்மையப்பராக இருக்கின்ற அந்த இறைவனை பாடு ஏழ் ஓர் எம்பாவாய், அந்த இறைவனை அர்த்தநாரீஸ்வரராக விளங்குகின்ற இறைவனை பாடுவோமாக, பாடி உய்தி பெறுவோமாக. ஆகவே இந்த பறவைகள் எல்லாம் ஒவ்வொரு காலங்களில் அவைகள் எல்லாம் தன்னுடைய கூவுவதிலும் அகவுவதிலும் திருச்சின்னம் கேட்பதிலேயும் விடியற்காலை பொழுது வந்துவிட்டது என்கின்ற உணர்வு வருகின்ற அந்த காலத்திலே நாமும் அந்த பறவைகளினுடைய இசையையும் ஓசையையும் ஏழு இசையையும் திருச்சின்ன சப்தத்தையும் கேட்டு நம்முடைய உய்தி பெறுவோமாக.